இது அந்த ரெஸ்டாரண்ட் பாருங்க எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆஹா, இந்த வியூ தானா? வெளியில வந்தோன்னு ஒரு அனல் ஒன்று அடிக்குது பாருங்க. பா. This one. உலகத்திலேயே குளிர் கூடின நாடுகளும் சரி, இப்போ கனடா, அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகளும் சரி, வெயில் கூடின நாடுகளும் சரி, நல்லா முன்னேறி தான் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ரஜீவன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? துபாய் மோலை பார்க்கறதுக்காக இப்போ போய்கொண்டிருக்கிறோம். என்னோட சேர்ந்து நீங்களும் துபாய் மோலை பார்க்கலாம். ஹோட்டல்ல இருந்து வெளியில் வந்தோடனே அப்படியே என்னென்னு சொல்கிறது, இந்த உடம்பை வந்து அப்படியே சுட்டெரிக்குது. இப்போ எங்கட ஊரில் மாதிரி எல்லாம் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் ஆட்களே குறைவு. அதாவது நடந்து போகிற ஆட்கள் இப்படி என்ன மாதிரி வீடியோ எடுக்கிற ஆட்களாக தான் இருப்பாங்க. அப்படி இல்லை, ஒன்று ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க தான், ஆனால் சரியான குறைவாக இருக்குது. இப்போ Burj khalifa அந்த இருக்குது, அதுக்கிட்ட தான் துபாய் மோலும் இருக்குது. இப்போ இதில் வந்து மெட்ரோ இருக்காம். இந்த மெட்ரோ கடந்து ஒரு ஸ்டாப் ஏறி இறங்கினால் மோலுக்கு போயிடலாமென்று அந்த ஹோட்டலில் நிற்கிறவர் சொல்லிவிட்டார். பார்க்கலாம். துபாயில் கட்டிடங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த வெயிலை நினச்சா தான் என்னட்டு தான் நீங்கள் இருக்கிற ஆட்கள் இருக்கிறாங்களோ தெரியல. சரியா என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த ஒரு காத்தோட சேர்ந்து ஒரு வெக்கு அடிக்குது, அப்படி ஒரு வெக்கு. அப்பா பாப்பா, இப்போ எங்கட ஊரில் வந்து பன்னெண்டு ஒரு மணிக்கு அதுவும் அந்த காண்டாவணம் நடக்க இருக்கிற வெக்க மாதிரி நார்மலாகவே இங்கே ஒரு இப்போ விடிய எட்டு மணிக்கு வீடியோ எடுக்க அப்படி தான் இருந்தது. இப்போ பத்து மணி ஆகுது, பத்து மணிக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. துபாயில் எடுக்கிற வீடியோக்களை வந்து என்னால் நீட்டாக வந்து வெட்டி அப்படியே ஃபுல் எடிட்டிங் எல்லாம் செஞ்சு போடுறதுன்றது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா நான் பார்க்குற இடம் எல்லாமே புதுசு தான் என்றதால இன்ஃபர்மேஷனுகள் வந்து சிலது பிழைக்கலாம், சரியாகவும் தர முயற்சி பண்ணுறேன். இப்போ நானும் கேட்டு கேட்டு அறிஞ்ச விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். துபாய் பஸ்ஸை பார்த்தீங்களா?
நினைக்கிறேன் இது வந்து பிஸ்னஸ் பே என்ற ஒரு மெட்ரோ ஸ்டேஷன், அதுக்கிட்ட இருக்கிற பஸ் ஹோல் தான் இது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் தங்கி நிற்கிற ஹோட்டலும் சரியான ஒரு ஒரு பாயிண்டான இடம். துபாயில் வந்து டவுன் டவுன் என்று சொல்கிற ஒரு இடத்துல தான் ஹோட்டலையும் புக் பண்ணி இருந்துக்கிறேன். பாருங்கள், வெயிலுக்குள்ள எல்லாருமே குடை பிடிச்சு கொண்டு தான் போகிறாங்க. இந்த பஸ் ஹோல்ட்டும் ஃபுல்லாக உள்ளுக்கு வந்து ஏசி. நான் ஒரு ஆள் தான் பாருங்க எப்படி போகிறேன்னு சொல்லி. குடைக்கு பதிலாக இன்னொரு விஷயம் இருக்குது, எங்களுடைய தேசிய குடை என்று சொல்லாமா, கேப். வானத்தை தொடுற அளவுக்கு கட்டிடங்கள் அப்படியே அடுக்கடுக்காக இருக்கு. எல்லாம் சரி, வெயில் ஒன்று தான் பிரச்சனை. இந்த நான் சொல்லியிருந்தேன் நான் பிஸ்னஸ் பே என்று சொல்லி ஒரு மெட்ரோ ஒன்று சொல்லி, என்ன நான் புக் பண்ணிக்கே இந்த மெட்ரோவை பார்த்து தான் புக் பண்ணியிருந்தேன் நான். இந்த ஈஸியாக அட்லீஸ்ட் ஒரு மெட்ரோ எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்ண்டு. ஆஹா, இதில் ரெட் லைன் ரெண்டு இருக்கு, ஆனால் எதால் போகணுமென்று தான் தெரியவில்லை. சரி, ரெட் லைனால் மேலே போய் பார்த்தா தெரியும் தானே. வீடியோக்கள் எடிட்டிங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் வரும், நீங்கள் தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளணும். என்னென்னு சொன்னால் இதில் எதை போடுறது எதை விடுறதுன்னு என்னால் பார்த்து ஃபில்டர் பண்ணி ப்ரூஃப் எல்லாம் பார்த்து போட இயலாது. நான் பார்க்குற விஷயங்களை அப்படியே, அதாவது நாங்கள் எல்லாருமா சேர்ந்தே பார்ப்போம் வாங்கோ. முதல்ல பார்த்த அந்த ஹைவே, இந்த அதால் ஏறி வர அந்த ஹைவே இருக்குது. இப்போ நாங்கள் க்ராஸ் பண்ணி மேலாலேயே அந்த ஹைவேக்குள்ளே போக போகிறோம். இதுக்குள்ளே வரத்தான் ஒரு கொஞ்சம் நல்லா இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் என்ன ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து வரவே அப்படி இருந்தால் உள்ளுக்க வேர்த்துட்டு. துபாயில் எடுக்கிற வீடியோக்களுக்கு இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் ஃபினிஷிங் பாயிண்ட் எல்லாம் என்னால் ஃபுல்லாகவே சரி வர செய்ய முடியாது. அப்படியே எடுக்கிறதுகளை ஒரு தம்னையில் க்ரியேட் பண்ணி போட்டு விட்றேன். நல்லா இருக்குது இந்த வியூ. மேலே நிற்கல ஹைவேல வாகனங்கள் போகிறது.
இதில் பாருங்க, ஒரு இடத்துல குடை குடை வந்து நீங்கள் ஷேரிங் அடிப்படையில் இதில் இந்த நூல் கார்டால் பே பண்ணி எடுத்துகிட்டு போகிறது போலக்கு. இந்த வெயில் வந்து அப்படி இருக்கிறபடியாக குடை வாடகைக்கு எடுக்கிற ஒரு station. Morning. I'm gonna get the Nool card, the regular card.
Regular card, twenty-five cents.
Yeah, I'm gonna pay by credit.
Okay.
So I wanna go Dubai Mall. So which, this way, right?
Dubai Mall this way, sir. Yeah, next station, Dubai Mall.
Okay, so, okay. So take this escalator and then go down again. Okay.
Thank you.
Thank you. So இதான் அந்த நூல் கார்டு. இப்போ இந்த நூல் கார்டு வந்து எப்படி என்று சொன்னால் இருபத்தஞ்சு திரஹாம் வந்து இதில் கழிக்கிறாங்க. அதாவது இருபத்தஞ்சு திரஹாமுக்கு வாங்கினான் ஆறு வந்து கழிச்சிடுவாங்க, பத்தொம்போது அதில் இருக்கும். அந்த பத்தொம்போது திரஹாம் வந்து நான் பாவிச்சு கொள்ளலாம். திரஹாம்னு தானே சொல்கிறது, அல்லது பிள்ளையா சொல்கிறோன்னு தெரியல. சரியா தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த இடத்த எவ்வளவு அழகாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். நல்ல ஒரு க்ளீனாக வச்சுருக்குறாங்க. வேறு வேறு நாடுகள்லையும் பார்த்துருக்குறேன்னு இப்படி இல்லை, துபாய் ஒரு கொஞ்சம் வித்தியாசம். ஆ இதில் தான் நிற்கணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த பக்கம் போகிறதுக்கு.
المحطة القادمة هي برج خليفة، دبي مول.
The next station is Burj Khalifa, Dubai Mall.
வெளியில் வந்ததுக்கு பிறகு அந்த வெளியில் வந்ததுக்கு பிறகு அந்த கார்டை திருப்பி டேப் பண்ணணும். அப்பத்தான் கணக்கான காசு கழியும். இல்லைன்னு சொன்னால் ஃபுல்லாக விட்டுமென்னு நினைக்கிறேன். Dubai mall, S, இந்த பாருங்கோ துபாய் மால். வாரத்துக்கு முதல்ல நிறைய இடங்களை தேடி பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன் நான். கடும் வெயிலன்றதை கவனிக்காவிட்டேன் என்றபடியாக தான் இப்போ இன்டோருக்குள்ளே என்னென்ன செய்யலாம், என்னென்ன வீடியோக்கள் எடுக்கலாம், என்னென்ன பார்க்கலாம் என்று சொல்லி யோசித்து பார்த்தெடுத்து முதலாவது இந்த துபாய் மால். இன்றைக்கு கடுமையான வெயில்ன்றபடியாக இந்த துபாய் மாலை இன்றைக்கு பார்த்து முடிச்சிட்டேன் என்று சொன்னால் அங்கால ஈஸி. முதல்லயே சொல்லியிருந்தவங்க நிறைய தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும், நல்ல ஷூ எல்லாம் போட்டுக்கொண்டு வாங்க உண்டு. அதுதான் விளங்குது ஏன் அப்படி என்று. கிட்டத்தட்ட அங்கே இருந்து இங்கே வந்ததே ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம் இருக்கும் போல என்ன ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தை காட்டுறாங்க. நல்ல வேளை ஏசி எல்லாம் போட்டு கொஞ்சம் அந்த இன்டோருக்குள்ளார நடக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை என்று சொன்னால் என்ன ஆயிருக்கும். அப்பா ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கவே இவ்வளவு இதாக இருக்குது. நான் வெயில் வந்து அந்த வெயில் அடிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு மனசில் ஏதோ ஒரு வகையான சோர்வாக இருக்குது. எவ்வளோ வெயிலுங்க நின்று வந்தும் துபாய் வெயிலை தாங்க முடியல. அதுவும் இந்த முறை இந்த ஒரு இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு நான் டிக்கெட் போட்டதுக்கு பிறகு தான் போலோடக்கு துபாயில் வெயில் கூடியிருக்கு. இதில் ஒரு பில்டிங்கை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பெல்கனி எல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு சரிவாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அதில் தெரியுதா? ஃபோன் கேமராவில் ஜூம் பண்ணி எடுக்கலாம். ஃபோன் அவ்வளோ குவாலிட்டியாக எடுக்குமா தெரியல. ஹலோ, இந்த பாருங்க, இங்கே இருந்து பார்க்க Burj khalifa தெரியுது, தெரியுதா? இந்த முன்னுக்கு அந்த வாட்டர் ஃபவுன் ஃபவுண்டன் ஏரியா வந்து க்ளோஸ் பண்ணியிருக்குன்னு சொன்னவங்க. அது இங்கேயா இல்லை மற்ற பக்கமாக தெரியல.
அதாவது இதில் ரெண்டு விஷயம், உலகத்திலேயே உயரமான கட்டிடம், அதே சமயத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய மோல் துபாய் மால், ரெண்டும் பக்கத்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த உயர கணக்கெல்லாம் உண்மையாக எனக்கு தெரியாது. மோலுன்ற அளவு வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் முந்தைய எங்கேயோ பார்த்த ஞாபகம், அதாவது ரெண்டு லட்சத்தியா அல்லது இருபத்தி நாலு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் என்னவோ அப்படின்னு சொல்லி. என்னுடைய தகவல்கள் ஏதாவது பிழையாக இருந்தால் நீங்கள் திருத்தலாம், எனக்கு தெரியப்படுத்தலாம். இப்போ துபாயில இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தகவல்கள், நீங்கள் அதை தெரியப்படுத்துங்க. என்னென்னு சொன்னால் எல்லா தகவலையும் நான் தேடி பார்த்து இங்கே வந்து போகிறதுன்னு சொன்னால் எப்படியும் எனக்கு ஒரு ரெண்டு மூணு கிழமையாவது தேவை. இந்த வியூ நல்லா இருக்கும் உண்மையாகவே. ஆனால் என்ன இடையில இந்த கம்பிகள் தான் மறைக்குது. நான் கொண்டு வந்த கேமராவில் ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னு சொன்னால், பேட்டரி வந்து குயிக்காக இறங்குது, அதோட டக்குன்னு ஹீட் ஆகுது. இப்போ யாழ்ப்பாணத்தில் எடுக்கக்குள்ளேயும் ஹீட் ஆகி கொண்டு தான் இருந்தது, இங்கே ஆக மோசமாக இருக்குது. எப்போ நிற்குமென்று தெரியலை. உலகத்திலேயே குளிர் கூடின நாடுகளும் சரி, இப்போ கனடா, அமெரிக்கா, லண்டன் போன்ற நாடுகளும் சரி, வெயில் கூடின நாடுகளும் சரி, நல்லா முன்னேறி தான் இருக்குது. இப்போ வெயில் அடிக்குதுன்னு சொல்லி இவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறதும் இல்லை, குளிர் அடிக்குதுன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு இருக்கிறதும் இல்லை. நவீன கண்டுபிடிப்புகளும் தொழிலில் முன்னேற்றமும் எல்லாமே இருக்குது. இதமான ஒரு காலநிலை, அழகான ஒரு நாடு, அப்படி இருந்த ஒரு நாடு முன்னேறாமல் இருக்குது. எந்த நாடுன்னு நீங்கள் சொல்லுங்க பாப்போம். நடக்க வச்சு இந்த எனர்ஜி எல்லாத்தையும் போக்காட்டிடுவாங்க போலடக்கு. அச்சோ, இதில் போய் நீ எங்கே வீடியோ எடுக்கிறது? அதில் துபாய் மோலண்டு போட்டிருக்கு. நான் நினச்சேன் மோல் வந்துட்டேன்னு. இப்போ திருப்பி பக்கா துபாய் மோல்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் ஐயா ரியலாக மோல் வந்திருக்கு. இதில் பாருங்கள், நிறைய டெக்கரேஷன் பொருட்கள் மாதிரி. விதைக்க பார்ப்போம், வீட்டில் கொண்டு போய் வச்சுருந்தா அந்த மாதிரி தான் இருக்கும். Burj khalifa மாதிரி நிறைய இருக்குது.
வா, இதில் என்ன ஒரு ஐஸ்கிரீம் கடையா இருக்குது. ஓ, இவர் தானோ அந்த ஐஸ்கிரீமை வாங்கின அப்புறம் கோண தராம ஏமாத்துறவர். Hello, how are you? Ice cream? No, you gonna cheat me. <laughs> You're not gonna, <laughs> you don't gonna, because I saw many videos in YouTube.
Oh no! If you want.
Yeah, they're gonna give only corn and then play around.
Yes, yes, we are doing like this is the traditional.
<laughs> Same thing?
Yes, yes.
Oh, really? How much is that?
Thirty.
thirty?
Yes.
Oh, is that what kind of flavor is that?
Vanilla, strawberry, chocolate.
Oh, really? So can I mix it up?
Yes, yes, no problem.
Okay.
Are you ready?
<laughs>
Boom. Oh, oh, boom. One, two, three, boom. Yes. Okay. Ha, burada.
Wow.
Oh. Oh, boom.
See, I touched that. No. <laughs>
Cool. Oh, thank you. Enjoy.
No.
Hey, relax.
So, <laughs>
Yeah.
where is the garbage bin? <laughs> Is that okay?
Yeah.
Thank you. <laughs> பாத்தீங்களா, கடைசியா என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்கிறார்.
Salam. No problem.
Thank you.
No problem. Hey, hey, hey. Mama. Which one?
This one.
Huh?
<laughs>
Which one?
This one.
Huh?
No. <laughs>
Come close, just to try.
No. <laughs> I know. <laughs> Thank you. <laughs> How did you learn? How many years?
I'm six years.
<laughs> ஆறு வருஷமா கோன் கொடுக்காம ஏமாத்தி கொண்டு தான் இருந்திருக்கிறார்.
Hey, you, I, B, B, go.
<laughs> Bye.
காசு கொடுத்ததுக்கப்புறம் கோணம் தராமல் இப்படியே மாற்றினார் பார்த்தீங்களா? சும்மா சொல்லக்கூடாது, ஐஸ்கிரீம் நல்லா தான் இருக்குது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண சொல்லி சொன்னோடய அவர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டார். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. வாவ், இதைத்தானோ பெரிய மோலன்னு சொன்னாங்க. இதில் ஷாராஃப் டிஜே என்று ஒன்று இருக்குது, டிஜி என்று. இதில் பாருங்கள், ஃபோன் கவர்கள் எல்லாம் அப்படி கோல்டு கலரில் வச்சுருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த கோல்டில் ஒரு விருப்பம்னு சொல்லலாம், அல்ல கிரேசி என்று சொல்லலாம். மோல் என்ன போகுது போகுது போய்கொண்டே இருக்குது. நானும் நடக்கிறேன் நடக்கிறேன் நடந்து முடியுது இல்லை. ஏனண்டா இந்த மோலுக்குள்ளால போய் புர்ஜ் கலீஃபாண்ட வியூ ஒன்று பார்க்கலாம் என்று சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தபடியாக போய்கொண்டிருக்கேன். ஆனால் எந்த பாதையால் போகிறோன்னு தான் தெரியலை. வா, நல்லா இருக்குது. இதில் லைட்டுகள் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. அந்த மாதிரி இருக்குது பார்க்க. வீடியோவுக்கு எப்படி என்று தெரியவில்லை, ஆனால் நேர செம. அந்த கோல்டு கலரு உள்ளுக்கு, அதாவது லைட் மட்டும் இல்லை, உள்ளுக்க கோல்டு கலரில் இருக்கிறபடியாக ஒரு ஜொலிப்பாக இருக்குது. அதான் சொன்னேன், கோல்டு கலருண்டா இவங்களுக்கு ஒரு கொஞ்சம் விருப்பம் கூட போலக்கு. Gold gold colour. தொடர்ந்து வர வீடியோக்களில் இவங்களோட அந்த கோல்டு ஷோக்குன்னு சொல்லி அந்த இடங்களையும் பார்க்க போகிறோம். அதாவது நகைகள் கூடுதலாக விற்கிற இடம், நகைக்கடைகள் இருக்கிற இடம். உண்மையாகவே இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிக்குமா தெரியல. ஏன்னா ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி மோளை காட்டி கொண்டு இருக்கிறேன். துபாய்க்கு வந்த இடத்துல துபாய் மோளை பார்க்காம போனால் எப்படி? அதனால தான்.
அதில் தூரத்தில் வந்து தண்ணி விழுகிற மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. பார்க்க நல்ல அழகாக இருக்குது. நிறைய தூரம் நடந்துட்டேன், நிறைய கதைக்கிறதுக்கு இயலாத அந்த அளவுக்கு வந்துட்டுது. கால் இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் வலிக்கவும் வலிக்கிட்டுது. எங்கே நின்று எங்கே வந்தனு எனக்கே தெரியாது, ஏதோ வந்தாச்சு. அதுவும் எங்கே வந்தனு தெரியாதான். நல்லா இருக்கு, ஒரு சத்தம் நல்லா இருக்கு, நீர்வீழ்ச்சி. வா, மோளுக்குள்ளேயே இப்படி ஒரு பெரிய வாட்டர் ஃபவுண்டன் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அது மாதிரி அங்காலயம் ஒரு இடத்தை செஞ்சிருக்கு. இதில் வாட்டர் ஃபவுண்டன் கிட்ட பாருங்க, எல்லாரும் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு நிற்கிறாங்க. நமக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, நாங்கள் செல்ஃபி எடுப்போம். வீடியோவில் எப்படி செல்ஃபி எடுக்கிறது? முதல்ல அதில் பார்த்த வாட்டர் ஃபவுண்டன் மாதிரியே இதுலேயும் இருக்குது. இதில் இந்த ரெஸ்டாரண்ட் பாருங்க எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்குறாங்கன்னு சொல்லி. ரெஸ்டாரண்ட், கேஃபே, இல்லை கேஃபே தான். இதில் ஸ்டார்பக்ஸ் இருக்குது. ஸ்டார்பக்ஸை தாண்டி ஒன்று பார்க்கலாமன்றாங்களே.
வெளியில் வந்தாச்சு. ஆஹா, இந்த வியூ தானா? இதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டேன். வெளியில் வந்தோன்னு ஒரு அனல் ஒன்று அடிக்குது பாருங்க. பா, சொல்லி வேலை இல்லை. இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே உள்ளுக்க ஏசியில் நின்றுட்டு வரைக்கும் இந்த கையெல்லாம் அப்படி சுடுது அப்படியே. என்னென்னு தான் இங்கே இருக்கிறார்கள் இருக்கிறாங்களோ தெரியல. ஆனால் உண்டு, துபாயில் வந்து வீடியோ எடுக்கிறேன்னா கிளாரிட்டி பற்றி யோசிக்க தேவையில்லை. வெளிச்சம் ம் அப்படியே ஒரு காற்று ஒன்று அடிக்குது, அப்படியே அனல் காற்று. துபாய் மோலுக்களால் வந்தால் இந்த வியூ பார்க்கலாம். இரவில் லைட்டிங் எல்லாம் இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு கால் நோகுது. இப்போ இரவு நடந்தால் எப்படி? ஏற்கனவே வந்ததுலேருந்து தலைகடி. அந்த போட்டோ ஷோ வந்து இல்லை போகிறோடக்கு. நிறைய பேர்ட்ட வீடியோ பார்த்துருந்தேன். இப்போ இதுக்குள்ளால எல்லாம் போட்ல எல்லாம் போகிற மாதிரி எல்லாம் இருந்ததே. சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். முடிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன். சபா நடந்து நடந்து சொல்லி வேலை இல்லை. இப்போ துபாய்க்கு வாரதுன்னு சொன்னால் வெதர் கண்டிஷனையும் பார்த்து செக் பண்ணிட்டு வாங்க. இப்படி செப்டம்பரில் வந்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான், முடிஞ்சது கதை. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து இங்கே பாருங்கள், இதில் தொட இன்னும் ஹீட்டப்பா. இது வந்து இந்த கேடர் வந்து இரும்பு, சும்மா தான் கை வச்சேன் நான், பொசுக்கிற மாதிரி இருக்குது. சரி, மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஏசிக்கு போயிட்டு கதைக்கிறேன். இப்போதைக்கு பாய்.